அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்த டிஆர்பியோட நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் வந்துருச்சு. என்னென்ன டேட்டில் என்னென்ன ப்ராசஸ் நடக்க போகுது, இன்டர்வியூ எப்போ, எக்ஸாம் எப்போ, ரிசல்ட் எப்போ, எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு யார் யாருக்கெல்லாம் இந்த ரெக்ரூட்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, DCCB central cooperative banks, அதுக்கப்புறம் வந்து ப்ரைமரி சொசைட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களுக்கும் கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் மொத்த பண்டகல சாலை இருக்கு இல்லையா, டிஸ்ட்ரிக்ட் ஹோல்சேல்ஸ் ஸ்டோர்ஸ், இந்த மூணு நிறுவனங்களுக்கும் தேவையான ஆட்களை பணிக்கு எடுக்கிறாங்க. அதுக்கான டீட்டெயில்டு வீடியோ இது. இப்போ வந்து அவங்கக்கிட்ட இருந்து இப்போ குறிப்பிட்ட சங்கங்களில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்ற கலெக்ஷன் டேட்டா வந்து வாங்குறது வந்து 1/8/2025 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் டேரக்டர் ரெக்ரூட்மெண்ட் பியூரோவோட மீட்டிங் என்றைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 4/8. நமக்கு டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் எப்போ வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி 8ஆம் மாதம். அது அந்த நோட்டிஃபிகேஷன் வந்தவுடனே 2 நியூஸ் பேப்பரில் ஷார்ட் நோட்டீஸ் கொடுப்பாங்க. அதுவும் வந்து 6ஆம் தேதி 8ஆம் மாதமே கொடுத்துருவாங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் என்றைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 29/8, சரிங்களா? அதுக்கப்புறம் எந்தெந்த எக்ஸாம் சென்டரோட ஃபைனலைஸ்டு டேட் வந்து பார்த்திங்கன்னா 3/9. ஹால் டிக்கெட்டை நம்ம டவுன்லோட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்றைக்கு ஹால் டிக்கெட் அவைலபிளாக இருக்குன்னா 5ஆம் தேதி, ஓகேங்களா? செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி நமக்கு ஹால் டிக்கெட் அவைலபிளாக இருக்கும். ரிட்டன் எக்ஸாம் டேட் என்றைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 12/10/2025. நெக்ஸ்ட்டு 7ஆம் தேதி ரிட்டன் எக்ஸாமோட ரிசல்ட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27/10. எழுதி முடித்த 5 நாளில் ரிசல்ட், ஓகேங்களா? இப்போ எக்ஸாமுக்கு வந்து இன்னும் எத்தனை நாள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னையோட கரெக்டாக 75 டேஸ் இருக்குங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ரிட்டன் எக்ஸாமோட ரிசல்ட்டு பார்த்தோம் இல்லையா? அதுக்கப்புறம் ரிட்டன் எக்ஸாமில் கிளியர் பண்ணிட்டிங்கன்னா உங்களை வந்து இன்டர்வியூ கால்ஃபர் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு 30 மார்க்ஸ்க்கான இன்டர்வியூ நடக்கும். எப்போ இன்டர்வியூ டேட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 31/10/2025 அப்படின்ற டேட் கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 12/11, 14/11. இன்டர்வியூ முடித்தா அதுக்கு அடுத்த நாளே ரிசல்ட் அண்ட் பப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரிசல்ட்டு 15/11/2025. இன்னும் 108 நாள் கரெக்டாக எமர்ஜென்சி நம்பரோடு வந்திருக்கு. 108 நாளில் நம்மளோட ரிசல்ட்ஸை நம்ம கையில் இருக்கும். ஸோ ஓகே, நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. இதுக்கப்புறம் எந்த டிலேவும் வேண்டாம். நம்ம பிளான் பண்ண மாதிரி ஃபஸ்ட்டு cooperative வந்து கிளியராக முடிச்சிருங்க. நெக்ஸ்ட் வந்து தமிழுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதுக்கு நெக்ஸ்ட்டு மேக்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஜிஎஸ்சில் பாலிட்டி, ஜாகிரஃபி, ஐஎன்எம், எக்கனாமி பாருங்கள். அதுக்கப்புறம் லாஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக கரண்ட் அஃபேர்ஸ், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பாருங்கள். இன்றைக்கி நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோவில் இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, எது எதுக்கு எவ்வளோ மார்க், எல்லா டீட்டெயிலும் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா போய் பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் நம்மளோட cooperative ஆஃபீஸர் கைட் யூடியூப் சேனலில் தமிழ் ரிலேட்டட் வீடியோஸும் போட்டிருக்கோம், கூட்டுறவு வங்கியல் ரிலேட்டட் வீடியோஸும் பார்த்துருக்கோம். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா கடன் சார்பற்ற சங்கங்கள் வீடியோஸும் போட்டிருக்கோம். தணிக்கை ரிலேட்டடாக ஒரு 10 லெசன் முடிச்சிருக்கோம். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். உங்களுக்கு எந்த டவுட்டு கிளாரிஃபை பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படின்னு தோணுதோ நீங்கள் கேளுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். எல்லா நம்மளோட சப்ஜெக்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நியர்லி வந்து நம்ம ஒரு 20 சப்ஜெக்ட் படிக்க போகிறோம். 20 சப்ஜெக்ட்னா 200 மார்க்னால் ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் 10 10 மார்க். ஓகேங்களா? நம்ம புக்கு தான் மெயின் சோர்ஸ். ஓகே, மெட்டீரியல்லாம் வந்து எப்படின்னா செகண்டரி தான். நீங்கள் ஒன்ஸ் புக்கை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக மெட்டீரியல் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அது வந்து ஒரு ரிவிஷன் பர்பஸ்க்குன்ற மாதிரி எடுத்துகிட்டு வாங்க. நம்ம புக்கில் இருக்கிறது தான் கொஷினாக ரைஸ் ஆகும். சரிங்களா? மெட்டீரியல்ஸ் வந்து உங்களுக்கு வந்து டிஆர்பிக்கு வேணால் கை கொடுக்கலாம். அதாவது வந்து இப்போ தான் வந்து டிஆர்பி ஃபில் பண்ணாங்கன்றதுனால டிஆர்பியோட வேக்கன்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். டிசிசிபியோட வேக்கன்சி தான் அதிகமாக இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு புக்கை தரோவாக கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்டில் டெஸ்ட் பேட்ச் போடுங்க. டெஃபினட்டாக அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.